மகிமை மிக்க மகா சிவராத்திரி தோன்றிய கதை தெரியுமா? மகா சிவராத்திரி தோன்றியது திருவண்ணாமலை தலத்தில்தான். சூரிய பிரகாசத்துடன் சிவபெருமான் லிங்க வடிவில் திருவண்ணாமலையில் தோன்றினார். இந்த மகா சிவராத்திரி தோன்றியது திருவண்ணாமலை தலத்தில்தான் என்பது பலருக்கும் இன்று வரை தெரியாமல் ரகசியமாக உள்ளது. இதன் பின்னணியில் ஒரு புராண நிகழ்வு சொல்லப்படுகிறது. விஷ்ணுவுக்கும் பிரம்மாவிற்கும் ஒரு தடவை தம்மில் யார் பெரியவர் என்று சண்டை ஏற்பட்டது. அவர்களது சண்டையை தீர்க்க தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் முறையிட்டனர். அப்பொழுது சிவபெருமான் மிகப்பெரிய நெருப்பு பிழம்பாக தோன்றி விஷ்ணு பிரம்மா இருவர் முன்பும் தோன்றினார். அந்த நெருப்பு பிழம்பு மண்ணுக்கும் விண்ணுக்கும் பரவி மிக பிரம்மாண்டமாக காட்சியளித்தார். அந்த நெருப்பு பிழம்பு விஷ்ணு பிரம்மா இருவரிடமும், எனது அடிமுடியை யார் முதலில் தொட்டு வருகிறார்களோ அவரே இந்த உலகின் மிக பெரியவர் ஆவார் என்றார். உடனே விஷ்ணு வராக உருவம் எடுத்து அந்த நெருப்பு பிழம்பின் அடியை காண்பதற்காக பூமியை துளைத்துச் சென்றார். பிரம்மனோ அன்னப்பறவையாக மாறி நெருப்பு பிழம்பின் முடியை கண்டு வருகிறேன் என்று உயரே பறந்து சென்றார். பல ஆண்டுகள் யுகங்களாக முயன்றும் விஷ்ணு பிரம்மா இருவராலும் அந்த நெருப்பு பிழம்பின் அடிமுடியை காண இயலவில்லை. இது ஈசனின் செயலாகத்தான் இருக்கும் என்பதை உணர்ந்த விஷ்ணு தனது முயற்சியை கைவிட்டு திரும்பி வந்தார். அவரிடம் இருந்த ஆணவம் காணாமல் போய்விட்டது. ஆனால் பிரம்மாவிடம் இருந்த அகந்தை மட்டும் நீங்கவில்லை. உயரே பறக்க முடியாமல் சோர்வடைந்து திரும்பிக் கொண்டிருந்த பிரம்மா ஒரு தாழம்பூவை பார்த்தார். அந்த தாழம்பூ ஈசனின் முடியில்தான் கண்டதாக பொய் சொல்ல வேண்டும் என்று அந்த தாழம்பூவிடம் பிரம்மா கேட்டுக்கொண்டார். உடனே அந்த தாழம்பூவும் பொய் சாட்சி சொன்னது. அவ்வளவுதான், சிவபெருமானுக்கு மிகவும் கோபம் பொத்து கொண்டு வந்தது. அப்புறம் அந்த நெருப்பு பிழம்பிலிருந்து சிவபெருமான் வெடித்து கொண்டு லிங்க வடிவில் வெளியில் வந்தார். விஷ்ணுவுக்கும் தேவர்களுக்கும் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுத்த சிவபெருமான் பொய் சொன்னதற்காக பிரம்மாவுக்கு பூமியில் கோவில் இல்லை என்றும் தாழம்பூவை பூஜைக்கு தகுதியற்ற மலராவாய் என்று சாபமிட்டார். இந்த நிகழ்வு நடந்து திருவண்ணாமலையில் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் உலகில் திருவண்ணாமலையில் தான் முதன் முதலில் அக்னி தோன்றியது என்கிறார்கள். இந்த அக்னியிலிருந்து தான் சூரிய சந்திரன் பிரகாசங்கள் மற்றும் தீப ஒளிகள் தோன்றின என்று புராணங்களில் புராணங்களில் எழுத எழுதப்பட்டுள்ளது. எனவே இந்த அன்று இரவு நிகழ் நிகழ்வு நடந்ததால் அந்த மகா சிவராத்திரி என்று சிறப்பித்து கூறப்படுகிறது. ஆக மகா சிவராத்திரி விழா தோன்றிய தலமும் திருவண்ணாமலையே. திருவண்ணாமலையிலிருந்து தான் லிங்கோத்பவர் வழிபாடும் மகா சிவராத்திரி கொண்டாட்டமும் மற்ற தலங்களுக்கு பரவியது. இச்சிவபெருமானுக்குரிய மிக முக்கிய இருபத்தைந்து வட வடிவங்களில் முதலாவதாக அமைவது லிங்கோத்பவர் வடிவம்தான். லிங்கம் என்பது சிவ வடிவம். லிங்கத்துக்கு தலை கை கால் முளைத்தால் கிடைக்கும் உருவம்தான் லிங்கோத்பவர் உருவம். சிவபெருமான் முதலில் உருவம் இல்லாமல் அருவமாகத்தான் இருந்தார். ஆனால் உலக உயிர்கள் முன்பு தோன்ற நினைத்த போது அரு உருவமாகவும் பிறகு உருவமாகவும் தோன்றினார். அருவத்துக்கும் உருவத்துக்கும் இடையில் நின்றதே அரு உருவமாகும். இதுதான் திருவண்ணாமலையில் நெருப்பு பிழம்பாக நின்ற லிங்கோத்பவர் உருவமாகும். திருவண்ணாமலை தலத்தில் மட்டும் மகா சிவராத்திரியின் இரண்டாம் ஜாம பூஜையை லிங்கோத்பவருக்குரிய பூஜையாக நடத்துகிறார்கள். உலக உயிர்கள் நான் எனது என்பன போன்ற ஆணவம் அகந்தை கொள்ளாமல் தானும் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சிறு அணுவே என்பதை உணர்ந்து புரிந்து கொள்வதே லிங்கோத்பவர் வடிவத்தின் தத்துவமாக உள்ளது. இந்த வடிவ வழிபாட்டில் உடல் நலமும் மோட்சமும் கிடைக்கும். எனவேதான் இந்த வழிபாட்டை மோட்ச பிரதாயினி என்று சொல்கிறார்கள். திருவண்ணாமலையில் மகா சிவராத்திரியன்று இந்த பூஜையை நேரில் பார்த்து தரிசித்தால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். அன்றைய தினம் அதிகாலை மூன்று மணிக்கெல்லாம் அண்ணாமலையாருக்கு அபிஷேகம் செய்யப்படும். பிறகு தங்க கவசம் அலங்காரம் செய்து வழிபாடுகள் நடைபெறும். மதியம் வரை லட்சார்ச்சனை நடைபெறும். அன்றிரவு நான்கு ஜாம பூஜைகள் நடத்துவார்கள். அன்றிரவு ஏழு மணிக்கு முதல் ஜாம பூஜை, பதினோரு மணிக்கு இரண்டாம் ஜாம பூஜை, நள்ளிரவு ஒரு மணிக்கு மூன்றாம் ஜாம பூஜை, அதிகாலை நான்கு மணிக்கு நான்காம் ஜாம பூஜை நடத்துவார்கள். இதில் இரவு பதினோரு மணி முதல் ஒரு மணி வரையிலான இரண்டாம் ஜாம பூஜை லிங்கோத்பவருக்கான பூஜை நடைபெறும். அடிமுடி காண முடியாதபடி சிவபெருமான் நெருப்பு பிழம்பாக நின்ற நேரம் அது. எனவே இந்த நேரத்தில் லிங்கோத்பவரை வழிபாடு செய்வதும் கிரிவலம் வருவதும் மிகுந்த புண்ணியத்தை தரும். மகா சிவராத்திரி தினத்தன்று திருவ திருவண்ணாமலைக்கு வரும் பக்தர்களுக்கு அன்று இரவு முழு முழுவதும் பன்னிரு திருமுறை இசை கச்சேரி நடைபெறும். ராஜகோபுரம் அருகே நூற்றி எட்டு தவில் நாதஸ்வர வித்வான்களின் கச்சேரி நடைபெறும். கோவில் வளாகம் முழுவதும் பக்தர்கள் லட்ச தீபம் ஏற்றி வைப்பார்கள். கடந்த சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளாக திருவண்ணாமலையில் லட்ச தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது. மகா சிவராத்திரி தினத்தன்று திருவண்ணாமலையில் லட்ச தீபத்தை பார்ப்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அது மட்டுமல்ல, கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு மகா சிவராத்திரி தினத்தில் மட்டும் வில்வ குடையை ஏந்தியபடி கிரிவலம் செல்வது வித்தியாசமாக இருக்கும். நெருப்பு மலையாக இருக்கும் சிவபெருமானை குளிர்ச்சிப்படுத்த பக்தர்கள் கூடை கூடையாக வில்வம் எடுத்து செல்கிறார்கள் என்பது ஐதீகமாகும். சிவராத்திரி காரிய சித்தி தரும் என்பார்கள். சிவபெருமான் நெருப்பு மலையை உருவெடுத்து பற்றி பக்தர்களுக்கு ஒரு சந்தேகம் எழக்கூடும். கார்த்திகை தீபத்தன்று தானே சிவன் நெருப்பு உருவில் தோன்றினார் என்று நினைக்கலாம். உண்மையில் சிவபெருமான் திருவண்ணாமலையில் இரண்டு தடவை ஜோதி ரூபமாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார். மாசி மாதம் விஷ்ணு பிரம்மாவிடம் ஆணவத்தையும் அகந்தையும் விரட்ட முதல் ஜோதி தரிசனத்துக்கும் இரண்டாம் தரிசன ஜோதித்துக்கும் மிகுந்த வித்தியாசம் உள்ளதை பக்தர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாசியில் நெருப்பு பிழம்பு, திருக்கார்த்திகையில் ஜோதி சுடர். சிவபெருமான் ஜோதி ரூபமாக வெளிப்பட்டதால் தான் திருவண்ணாமலை தலம் அக்னி தலம் என்ற சிறப்பை பெற்றுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.